கூறிய விடயம் என்பது வெளிநாடுகளில் இருந்துதான் தான் வரியை விதிக்கிறேன், வெளிநாடுகள் தான் காசை தரப்போகின்றன என்று. ஆனால் இங்கே உண்மையான விடயம் என்னென்றால் அமெரிக்கர்கள் தான் அதற்குரிய அந்த எண்ட் யூசர்ஸ் அந்த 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 பணத்தை செலுத்த போகின்றார். நேற்றிரவு 104 வீத வரி என்பதை donald trump விதித்தவுடன் சீனா என்பது 84 வீத வரி விதிப்பை மேற்கொண்டிருக்கின்றது. இது அவர்கள் அதாவது வந்து இறுதி வரை விட்டுக் கொடுக்காமல் இந்த பொருளாதார போரில் ஈடுபட போகின்றார்கள். சீனா என்பது நிச்சயமாக தான் அதாவது வந்து தனது பொருளாதாரத்தின் மீது அமெரிக்கா மேற்கொள்கின்ற நடவடிக்கைகளை தாங்குவதற்காக உள்ளகமாகவே தாங்கள் அந்த வீழ்ச்சி பெறுகின்ற பங்குகள் எல்லாவற்றையும் வாங்கக்கூடிய ஒரு அரச கட்டமைப்பு அங்கே வித்தியாசமானது. அந்த பெருந்தொற்று நோய் இடர்காலத்தை பார்த்தீர்களானால் அதில் லிபரல் ஆட்சியில் இருந்தபடியால் தான் இந்த சிறு தொழில், இந்த தொழில் வைத்திருந்தவர்களோ அல்லது வேலைக்கு சென்றவர்களோ வீட்டில் இருந்து கொண்டு $2000 பெறக்கூடியதாக இருந்தது.
ம்.
அதே இது கன்சர்வேட்டிவ் கட்சியாக இருந்திருந்தால் அந்த தொகை என்பது நிச்சயமாக ஒரு $1000 கூட இருந்திருக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் அரிது. அவர்கள் மேலதிகமான அதாவது இறுக்க நிலையில் பழமைவாதம் சார்ந்த கட்சியாக இருப்பதால் எந்த நிலை தங்களுக்கு சாதகம் என்பதை பார்த்துத்தான் செயற்படுவார்கள் என்பதுதான் உண்மையான விடயம்.
சரி.
நிச்சயமாக இந்த இனப்படுகொலை என்பது விசாரிக்கப்பட வேண்டும் என்பதில் யாருக்குமே மாற்று கருத்தில்லை. ஆனால் அதில் பங்குதாரர்கள் யார் என்று, கனடா ஏன் தடுக்கப்பட்டது, கனடா ஏன் எவ்வாறெல்லாம் இந்த விடயங்களில் இருந்து தவிர்க்கப்பட்டது போன்றவையெல்லாம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டிய விடயங்கள். அவையெல்லாம் நாங்கள் 10ஓடு 11ஆக அந்த இப்பொழுது அவர்கள் கூறுகின்ற கருத்து என்னென்றால், நாங்கள் இனப்படுகொலை என்பதை லெகசியாக எடுத்து பரம்பரை பரம்பரையாக நாங்கள் அரசியல்வாதிகளை சந்திக்கின்ற பொழுது அதை கதைப்போம் என்று. அங்கே அவ்வாறு இல்லை. அங்கே ஒரு இனம் என்பது தனது வளர்ச்சி இல்லாமல் அவர்கள் அந்த போராட்ட களத்தில் இருந்தவர்கள் ஒரு வறுமையின் கீழ்கோட்டில் இருந்து கொண்டு வாடுகின்ற பொழுது அவர்களையே வைத்து வியாபாரம் நடத்துகின்ற ஒரு தொழில் என்பது நிச்சயமாக தமிழ் மக்களால் அடையாளம் காணப்பட வேண்டும்.
சமகால முக்கிய நிலவரம் தொடர்பாக பேசுகின்ற நிகழ்ச்சியில் இன்றும் சில விடயங்கள் பற்றி பேச இருக்கின்றோம். கனடாவில் தேர்தல் பிரச்சாரம் என்பது சூடு பிடித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் அமெரிக்க ஜனாதிபதியும் தொடர்ந்து வரிகளை விதித்துக் கொண்டே இருக்கின்றார். இப்பொழுது சீனாவுக்கான வரி விதிப்பை அடுத்து சீனாவும் எதிர்வினை ஆற்றியிருக்கின்றது. ஆனால் இது ஒரு உலக பொருளாதாரத்தில் பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தும், குறிப்பாக கனடாவிலும் அது செல்வாக்கை செலுத்தும் என்று குறிப்பிடப்படுகின்றது. இதே நேரத்தில் இந்த பிரச்சார பணிகள் முன்னெடுக்கின்ற பொழுது எந்த கட்சி ஆதரவு நிலையை கூடுதலாக மக்கள் மத்தியில் பெற்றிருக்கின்றது என்பதற்கு தொடர்ந்தும் லிபரலே முன்னணியில் இருக்கின்றது. அதே நேரத்தில் சில விடயங்களும் வெளிச்சத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றன. இந்த விடயங்கள் பற்றி தான் இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் பேச இருக்கின்றோம். இப்பொழுது எங்களோடு ஆய்வாளர் சுரேஷ் தர்மா இணைந்திருக்கின்றார். வணக்கம் சுரேஷ்.
வணக்கம் ராம், வணக்கம் நேயர்களே.
ஆமாம், இப்பொழுது தென்கொரியா தன்னுடைய வாகன தொழில்துறை பாதிப்புக்கு உள்ளாகும் என்று தெரிவித்து $2 பில்லியன் ஒரு ஆதரவு நிதியாக தென்கொரிய வாகன உற்பத்தி துறைக்கு ஒதுக்கியிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. கூடுதலான வாகனங்கள் அமெரிக்காவுக்கு தென்கொரியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. அமெரிக்க ஜனாதிபதி donald trump அவர்களுடைய வரி விதிப்பு என்பது இந்த வாகன தொழில்துறையை தென்கொரியாவிலும் பாதிக்க செய்யும் என்ற எதிர்பார்ப்புக்கு முன்னரே இப்பொழுது இந்த ஆயத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அதே போன்று சீனா மீது வரி விதிக்கப்பட்டிருப்பதை அடுத்து சீனா எதிர்வினை ஆற்றியிருக்கின்றது. ஆனால் உலக நாடுகளில் பங்குச் சந்தைகள் வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற பொழுது சீனாவினுடைய பங்குகள் இன்றைய தினம் உயர்ந்திருப்பதாக தகவல் தெரிவித்திருக்கின்றது. ஆகவே சீனாவினுடைய நடவடிக்கை என்பது சீனாவை பொறுத்தவரையில் ஒரு நல்ல நடவடிக்கையாக பார்க்கின்றார்கள். இதன் காரணமாக பங்குச்சந்தை உயர்வடைந்திருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. இதை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
நிச்சயமாக இப்பொழுது நீங்கள் தென்கொரியாவை எடுத்து பார்த்தீர்களானால் கனடா எந்த வழியை பின்பற்றியதோ அல்லது கனேடிய பிரதமர் எந்த ஒரு வகையாராவை அறிவித்தாரோ, தான் 20 பில்லியனுக்கு மீள் வரி அவர்களுக்கு விதித்து அந்த 20 பில்லியன்களையும் அதே தொகையில் அதே துறையில் உள்ள நிறுவனங்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் செலவிடப் போவதாக என்றால் அந்த தொழில்துறை என்பது வீழாமல் பார்த்து கொண்டு தொடர்ச்சியாக இயங்குவதற்கான தளத்தை ஏற்படுத்துவதற்காக செயற்படுவதாக சுமார் 3 வாரங்களுக்கு முதல் தெரிவித்திருந்தார். தென்கொரியா கூட இப்பொழுது அதே பாணியை பின்பற்றுகின்றது. தங்களுடைய வாகன தொழிற்சாலை, வாகன தொழில் என்பது வீழ்ச்சி பெறாமல் இருப்பதற்காக அல்லது அங்கே ஒரு பின்னடைவு அல்லது பின்தங்கல் ஏற்படாமல் இருப்பதற்காக அவர்கள் பண ஊட்டலை மேற்கொள்கின்றார்கள். இது இரண்டுக்கும் ஈடான விடயமாக பார்க்கலாம். சீனாவை பொறுத்தவரையில் நாங்கள் இது பற்றி நேற்றிரவு கூட ஏற்கனவே கதைத்திருந்தபடியால் இதில் சுருக்கமாக கூறக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், சீனா என்பது நிச்சயமாக தான் அதாவது வந்து தனது பொருளாதாரத்தின் மீது அமெரிக்கா மேற்கொள்கின்ற நடவடிக்கைகளை தாங்குவதற்காக உள்ளகமாகவே தாங்கள் அந்த வீழ்ச்சி பெறுகின்ற பங்குகள் எல்லாவற்றையும் வாங்கக்கூடிய ஒரு அரச கட்டமைப்பு அங்கே வித்தியாசமானது. அவ்வாறான ஒரு கட்டமைப்பு இருக்கின்றபடியால் அவர்களால் இவ்வாறான சடுதியான மாற்றங்களை தாங்க முடியும். மறுபக்கமாக அவர்கள் கூட இப்பொழுது நேற்றிரவு 104 வீத வரி என்பதை donald trump விதித்தவுடன் சீனா என்பது 84 வீத வரி விதிப்பை மேற்கொண்டிருக்கின்றது. இது அவர்கள் அதாவது வந்து இறுதி வரை விட்டுக் கொடுக்காமல் இந்த பொருளாதார போரில் ஈடுபட போகின்றார்கள். இது நிச்சயமாக ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். உலக ஒழுக்கு மாறிவிட்டது, ஏற்கனவே மாறிவிட்டது. இந்த மாற்ற நம்பிக்கை இனம் என்பது தான் இதற்கான காரணம்.
சரி, இப்பொழுது மிக முக்கியமாக இந்த மருத்துவ பொருட்களுக்கான வரி விதிப்பு தொடர்பாக ட்ரம்ப் இன்றைய தினம் அறிவித்திருக்கின்றார். இந்த அறிவிப்பு என்பது தங்களுடைய மருந்தாலைகள் முழுக்க முழுக்க சுயமாக இயங்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் மேற்கொள்ளப்படுவதாக தெரிவித்தாலும் இது பலரையும் அச்சம் கொள்ள செய்திருக்கின்றது. கூடுதலான மருந்து பொருட்களுக்கான உற்பத்தி என்பது ஏனைய நாடுகளில் பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட போகிறது. இதை எவ்வாறு உலக நாடுகள் சமாளிக்கும் என்று நினைக்கின்றீர்கள்? குறிப்பாக இது ஒரு மருத்துவ துறை சார்ந்த விடயம் என்று பார்க்கின்ற பொழுது ஒரு இன்றியமையாத துறையாக இருக்கின்றது. இதனில் ஏற்படக்கூடிய இடைவெளி அல்லது பாதிப்பு என்பது எப்படி இருக்கும்?
அமெரிக்காவை பொறுத்தவரையில் 350 மில்லியன் மக்களுக்கு மேல் அல்லது ஏறக்குறைய தற்பொழுது அதற்கு மேலான தொகையில் இருக்கின்ற அவர்களுக்குள்ள ஒரே ஒரு பெரிய பாரிய பிரச்சனை என்னவென்றால் மருத்துவ வசதி. அவர்களுக்கான மருத்துவ வசதி என்பது நிச்சயமாக அங்கே ஒரு திடமான நிலையில் இல்லை. அவர்கள் பணம் செலுத்தித்தான் தங்களுடைய மருத்துவ தேவைகளை பெற வேண்டியிருக்கும். குறிப்பாக அங்கே உள்ள குடிவரவாளர்கள் மட்டுமல்லது அடையாள அட்டைகள் இல்லாதோர் எல்லாம் அவர்களுக்கு பாரிய நோய் ஏற்பட்டால் கூட அவர்களால் வைத்தியசாலைக்கு சென்று அங்கே அந்த பணத்தை கொடுக்க முடியாத நிலை என்பதெல்லாம் இருப்பது அங்கே ஒரு துன்பியல் வரலாறு. அவர்கள் கூட இந்தியா போன்ற நாடுகளுக்கு சென்றுதான் தங்களுடைய பெரிய மருத்துவ தேவைகளை நிறைவேற்றுவார்கள் என்பது உலகறிந்த உண்மை. இந்த நிலையில் இவ்வாறாக அவர்கள் தங்களுடைய நாட்டிலேயே மருத்துவ அதாவது மருந்துகளை தயாரித்தல் போன்றவற்றில் ஈடுபட்டால் அதற்குரிய தொகை என்பது அதிகமாகும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அந்த தொகையை செலுத்தப் போகின்றவர்களாக இருக்கின்றவர்கள் அமெரிக்கர்கள். எனவே இது அமெரிக்கர்களுக்கான இன்னொரு பளுவாக, அதாவது அனைத்து தொழில்துறையையும் அமெரிக்காவே மேற்கொள்ளும் என்கின்ற ஒரு நம்பிக்கை ட்ரம்புக்கு இருந்தாலும் இது அவர் உலகை பின்னோக்கி தள்ளுவதாக செயற்படுவதாகத்தான் பலரும் கருதுகின்றார்கள். அதாவது தொழிற்சாலை யுகத்திற்கு மீண்டும் மக்களை எடுத்துச் செல்வதான ஒரு கருத்தியல் வலுப்பெற்று வருகின்றது. அவ்வாறான நிலைமை என்பது அங்கே சாத்தியப்படாது என்றால் நாங்கள் எவ்வளவோ தூரம் வளர்ந்து விட்டோம் அறிவு ரீதியில், விஞ்ஞான ரீதியில். அதாவது இப்பொழுது அந்த AI எனப்படுகின்ற செயற்திறன் என்பது தேவையான முழுவதையும் உங்களுக்கு செய்து தருவதாக மனிதனுடைய மூளையை விடவே வேகமாக வளர்ந்து விட்டது. எனவே இவ்வாறான நிலைமையில் இவர்களது செயற்பாடு என்பது நிச்சயமாக அமெரிக்கர்களுக்கான இன்னொரு பாதிப்பாக பார்க்கலாம்.
அமெரிக்கா என்பது ஒரு ஜனநாயக நாடு என்ற பேச்சு தொடர்ந்து இருக்கிறது. இருந்தாலும் செயற்பாடுகளை பொறுத்தவரையில் பார்க்கின்ற பொழுது இது ஒரு வர்த்தக போராக பார்க்கப்பட்டாலும் எதிர்காலத்தில் இது ஒரு சர்வாதிகாரத்துவம் மிக்க ஒரு நாடாக மாறக்கூடிய வாய்ப்பை ட்ரம்ப் ஏற்படுத்தி விடுவாரோ என்ற ஒரு அச்சம் பலர் மத்தியிலும் இருக்கின்றது. எவ்வாறு ட்ரம்பை நம்புவது?
இல்லை, அது இவ்வாறு கூறலாம். அதாவது உலக பொருளாதாரம் என்பது கடந்த 100 ஆண்டுகளாக ஒரு நாட்டிலிருந்து மற்ற நாடு தங்கி இருப்பதாகவும், இது நாடுகளிடையேயான திறந்த பொருளாதார கொள்கைகளை கொண்டதாகவும், நாடுகள் தங்களுக்குரிய பொருளாதார பரிவர்த்தனைகளை செய்து வந்ததாகவும், தங்களுக்குரிய தேவைகளை பெற்று வந்ததாகவும் இருந்தது. இவையெல்லாம் மாற்றம் பெறுகின்ற பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு ஏற்பட போகின்ற பாதிப்பு அவர்களை சர்வாதிகாரிகள் என்கின்ற நிலையை விட்டு கையறு நிலை ஒன்றிற்குள் அல்லது ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஏனென்றால் இது பேச்சுவார்த்தைகள் மூலம் தீர்க்கப்பட வேண்டிய சாத்தியமில்லாத ஒரு நடவடிக்கையை தான் அவர்கள் மேற்கொண்டிருக்கின்றார்கள். இதனை நாங்கள் இவ்வாறு கூறக்கூடலாம். இப்பொழுது எவ்வாறு ஈலோன் மாஸ்கிற்கும் ட்ரம்ப் அவர்களின் பொருளாதார ஆலோசகர் பீட்டர் நவ்ரோ அவர்களுக்கும் இடையில் இடம்பெறுகின்ற பனிப்போர் என்பது இதன் ஒரு வெளித்தாக்கம். எனவே இதற்கு ஒரு முடிவு என்பது அவர்கள் எட்டுவார்கள். ஆனால் அந்த முடிவு எட்டப்படும் பொழுது நம்பிக்கை இல்லாதபடியால் எந்த ஒரு நாடும் உடனே சகலவற்றுக்கும் சம்மதிக்கும் நிலையில் இருக்காது. அவர்கள் கூட பேரம் பேசி மேலதிகமாக பார்ப்பார்கள். எனவே இது சில வேளைகளில் அவர்களை தோல்வியில் இட்டுச் செல்லலாம்.
சரி, அந்த தோல்வியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தில் அவர்கள் இருப்பார்களா என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறதல்ல. ஏனென்றால் அமெரிக்கா என்ற ஒரு பலமிக்க சக்தி தாங்கள் தோல்வி அடைந்து விட்டோம் என்பதனை வெளிப்படையாக ஒப்புக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இருப்பார்களா?
இல்லை, அது 4 வருடங்களில் அவர்கள் இருக்க மாட்டார்கள் என்பது நிச்சயம். இதால் வந்து அவர்களுடைய கட்சியைச் சேர்ந்தவர்களே அவர்களை துரத்தி அடிப்பார்கள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. இது மக்கள் தெரிவு செய்த அல்லது மக்கள் விரும்பிய அல்லது மக்கள் நம்பிய வாக்குறுதி, அவரது வாக்குறுதிகள். அவர் கூறிய விடயம் என்பது வெளிநாடுகளில் இருந்துதான் தான் வரியை விதிக்கிறேன், வெளிநாடுகள் தான் காசை தரப்போகின்றன என்று. ஆனால் இங்கே உண்மையான விடயம் என்னென்றால் அமெரிக்கர்கள் தான் அதற்குரிய அந்த எண்ட் யூசர்ஸ், அந்த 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 பணத்தை செலுத்த போகின்றார்கள். பல அந்த பொருட்களின் விலை என்பது பல மடங்கு அதிகரிக்கும் சில பொருட்கள் என்பது. இது நிச்சயமாக ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்.
ம்ஹும். சரி, இன்னும் ஒரு முக்கியமான விடயம், கனடாவில் தேர்தல் பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நேற்றைய தினம் ஸ்டீஃபன் ஹார்பர் முன்னாள் பிரதமர், கனடிய பிரதமர் அவர்கள் பியர் பொலிவியர் அவர்களை தான் தெரிவு செய்வதற்கான ஆதரவை வழங்கும்படி கோரிக்கை விடுத்திருக்கின்றார். அதே நேரத்தில் அதில் ஒரு முக்கியமான விடயத்தை முன்னாள் பிரதமர் அவர்கள் தெரிவித்த விடயத்தை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது லிபரல் கட்சி ஆட்சியில் இல்லாதிருந்தால் அமெரிக்கா வரி விதித்தால் கூட அதனால் எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்தப்பட மாட்டாது என்ற ஒரு விடயத்தை முன்னாள் பிரதமர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே அவர் முழு பழியையும் கடந்த லிபரல் அரசாங்கத்தின் மீது வைத்திருப்பதை பார்க்கின்றோம். இது ஒரு முன்னாள் பிரதமருக்குரிய கருத்தாக பார்க்கலாமா, அல்லது தன்னுடைய கட்சி சார்ந்து எப்படியாவது தன்னுடைய கட்சியில் நிற்பவருக்காக ஆதரவு வழங்க வேண்டும் என்ற விடயத்திற்காக சொல்லப்பட்ட ஒரு கருத்தாக பார்க்கலாமா?
இது நிச்சயமாக கட்சி சார்ந்த அல்லது கட்சியின் வீழ்ச்சி. இப்ப இவ்வாறு கூறலாம் ராம், 20 வீதங்கள் இடைவெளி, வாக்கு இடைவெளியில் இருந்த கட்சி, அதாவது 213 ஆசனங்களை அல்லது 230 ஆசனங்களை பெறும் என்கின்ற நிலையில் இருந்த கட்சி 100 ஆசனங்களை பெறும் என்பது கடைசி கருத்து கணிப்பீட்டில் வரும் பொழுது அந்த கட்சியை மேலதிகமாக பலப்படுத்துவதற்கான தேவை என்பது கட்சியில் ஏற்பட்டிருக்கின்றது. அங்கே உள்ள பிரச்சார யுக்திகள் என்பன படு மோசமாக இருப்பதாக அவர்களே தற்பொழுது ஏற்றுக்கொண்டு அதன் நடைமுறைகளை மாற்றுகின்றார்கள். ஏனென்றால் அந்த அனுபவம் இல்லாதவர்களும் ஆளுமை இல்லாதவர்களும் அவரை சுற்றி இருக்கின்றார்கள் என்பதான கருத்தியல் என்பது தற்போது பலமாக மாற்றப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது குறிப்பாக பார்த்தீர்களானால் பியர் பொலிவியர் மாகாணியின் தலை கோதும் முறையை அல்லது அவர் தலை சிகை அலங்கார முறையை பின்பற்றுகின்றார் என்பதை நேற்றைய ஊடகங்கள் கோடிட்டு காட்டியிருந்தன. மாக்காணி போன்று தன்னையும் ஒரு பிரதிமைக்கு கொண்டு வருகின்றார் என்று.
ம்ஹும்.
இவையெல்லாம் எதை காட்டுகின்றன என்றால் அங்கே ஒரு பிரச்சார மாற்றம் ஏற்படுகின்றது. அதன் பொழுது ஏற்கனவே தவிர்த்திருந்த ஹாப்பர் அவர்களை இங்கே கொண்டு வர விரும்பியது வந்து இவ்வாறான நிலையில் இப்பொழுது ஒட்டாவாவில் இடம்பெறப் போகின்ற அறிமுக பிய பொலிவரை அறிமுகப்படுத்துகின்ற நிகழ்வில் அல்பர்டா மாகாண முதல்வர் கலந்து கொள்ளப் போகின்றார். இவையெல்லாம் அதாவது வந்து அந்த கட்சியின் பலத்தை அதிகரிப்பதற்காக அல்லது ஒரு நெருக்கடியை கொடுப்பதற்காக. இங்கு இதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், அந்த கருத்து கணிப்பில் 61 வீதமான இந்த கருத்து தெரிவித்தவர்களும் தங்களுடைய முடிவில் உறுதியாக இருப்பதாகவும், 37 வீதமானவர்கள் பொருளாதார நிலையில் யார் முதன்மையாக செயற்படுவார்களோ அவர்களுக்கு தான் என்கின்ற கருத்தியலை கொண்டதாகவும், அதே நேரம் donald trump அவர்கள் அல்லது அவருடைய ஆதரவு பின்னணியுள்ள அதிகார நிறுவனங்கள் இந்த தேர்தலில் தலையீட்டை கொண்டு வரும் லிபரல் கட்சியை எவ்வாறும் தோற்கடிப்பதற்காக என்பதற்காகவுமான ஒரு கருத்தியல் தற்பொழுது இந்த செய்தி உலகில் வலுப்பெற்று விட்டது. அந்த நிலையில் இந்த பியர் பொலிவியர் அவர்களின் அதாவது வந்து மதிப்பீட்டை உயர்த்துவதற்காக அவர் செல்கின்ற இடங்களுக்கெல்லாம் பல ஆயிரம் மக்கள் அழைக்கப்பட்டு இது செய்தாலும் இந்த கருத்து கணிப்பில் அது மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை. இருந்த பொழுதிலும் நீங்கள் அந்த ஹாப்பர் ஹேட் அதாவது கூறிய லிபரல் அரசுதான் இதற்குரிய காரணமா என்றால் நிச்சயமாக இல்லை. அவரது அரசின் பின்னாகத்தான் லிபரல் அரசு வந்தது. அவரது அரசு இருந்த பொழுது மேற்கொண்ட ஒரு நடவடிக்கை அமெரிக்காவை மிகவும் கோபமூட்டியது என்பது அவர் கூட அறிந்த உண்மை என்னவென்றால், நெக்சன் என்கின்ற ஒரு சீன பெட்ரோலிய நிறுவனத்திற்கு 15 பில்லியனுக்கு அல்பர்டாவில் உள்ள ஒரு பெரிய எண்ணெய் கண்டுபிடிக்கிற நிறுவனம் அல்லது எண்ணெய் கண்டுபிடிக்கக்கூடிய நிலப்பரப்பு ஆகியவற்றை விற்றது. சீனா அமெரிக்கா, அதாவது வந்து வட அமெரிக்காவிலேயே வாங்கிய அதிக பெறுமதியான சொத்து அல்லது அதிக நிலப்பரப்பு என்பது கனடாவில். இது அமெரிக்காவை கோபமடைய செய்திருந்தது. எனவே அதற்குரிய ஆரம்ப புள்ளி என்பது அவருடைய தொடுகையில் இருந்தால் ஆரம்பித்தது. ஏனென்றால் 15 பில்லியன்களுக்கு ஒரு சீன கம்பெனிக்கு ஒரு நிறுவனத்தை கொடுக்கும் பொழுது அதில் தரகு பணமாக அல்லது உற்சாக பணமாக பல மில்லியன் டாலர்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அவைதான் இவர்களை இவ்வாறான முடிவுக்கு இட்டுச் செல்லப்பட்டிருக்கும். இப்பொழுது பார்த்தீர்களானால் இந்த விடயங்கள் தான் தற்பொழுது குற்றச்சாட்டுகளாக மேலோங்கி வருகின்றன. இப்பொழுது இந்தியாவை கூட இந்த விடயத்தில் பியர் பொலிவியர் அவர்களுக்கு உதவி செய்ததாக இந்த விடயத்தில் உண்மையிலே ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் பேட்ரிக் பிரவுன் அவர்களின் உதவியை பெறுவதற்காக பலமாக முயற்சித்திருந்தார் அந்த பியர் பொலிவியர் அவர்களை அடையாளப்படுத்துவதற்கு. ஆனால் பேட்ரிக் பிரவுன் அவர்கள் அந்த விடயத்தில் தப்பியிருந்தார் அல்லது அந்த சாட்சியமாக மாறாமல் தவிர்த்திருந்தார். இந்த நிலையில் இப்பொழுது அது குறித்த செய்திகள் வெளிவருகின்றன. நீங்கள் கூட பார்த்திருப்பீர்கள்.
ஆமாம், இப்பொழுது பியர் பொலிவியருக்கான ஆதரவு நிலை என்பது குறைந்தாலும் கூட இப்பொழுது அவர்கள் அந்த ஆதரவை மீட்டெடுப்பதற்கான பல முயற்சிகளை மேற்கொண்டாலும் வருகின்ற செய்திகள் குறிப்பாக இந்த தேர்தலில் இந்திய தலையீடு குறித்த விவரங்கள் எல்லாம் முன்வைக்கப்படுகின்றன. இது பியர் பொலிவரை பொறுத்தவரையில் எவ்வாறான பாதிப்புகளை ஏற்படுத்தப் போகின்றது? ஏனென்றால் ஏற்கனவே வெளிநாட்டு தலையீடு என்பது கனடிய தேர்தல்களில் இருக்கின்றது என்று தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் மேலும் மேலும் புதிய தகவல்கள் வெளிவரக்கூடிய செய்திகள் வெளிவருவது என்பது இந்த தேர்தலில் எவ்வாறு செல்வாக்கு செலுத்தும்?
இல்லை, பியர் பொலிவியர் தான் நேர்மையானவன், தேசப்பற்றானவன், நம்பிக்கையானவன் என்பதை நிரூபிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அவரால் அது முடியாது. அவரை இப்பொழுது அதாவது வந்து பாதுகாப்பு பத்திரங்களை அல்லது பாதுகாப்பு நன்னடத்தை அறிக்கையை எடுக்குமாறு கேட்டு அவர் அதை கூட எடுக்காமல் இருப்பதற்கான காரணம், அதாவது தகவல்கள் தெரிவிக்கின்ற வகையில் சில வேளைகளில் அவருக்கு அது வழங்கப்பட மாட்டாது என்கின்ற விடயம் அவருக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கின்றது. அவர் ஒரு பேச்சுக்கு அவர் பதவிக்கு வந்தால் முதலாவதாக அவர் பாதுகாப்புத்துறை மீளமைப்பைத்தான் செய்வார். தனக்கு ஆதரவானவர்களை கொண்டு வந்தேன் என்றால் இதை ஒரு தேர்தல் பழிவாங்கலாக கூட அவர் பார்க்கலாம். ஆனால் அவரை சுற்றி இருக்கின்ற இந்த நடவடிக்கைகளில் அவர் விளக்கம் கொடுக்க வேண்டிய நடவடிக்கை அந்த தேவை இருக்கின்றது. குறிப்பாக இந்த ஃப்ரீடம் கொன்வே என்பது போன்ற நேரத்தில் எவ்வாறு செயற்பட்டாரோ அவ்வாறு அதெல்லாம் கண்டனத்திற்குள்ளானது. அது போன்ற நிலையில் இப்பொழுது அவருக்கு ஏற்பட்டிருக்கின்ற தேவை என்பது நிச்சயமாக தன்னை ஒரு நம்பிக்கை மனிதனாக மாற்றுவது.
ம்.
அது அதை செய்வாராக இருந்தால் நிச்சயமாக அவரால் சற்றே மேலிருந்து வரக்கூடிய நிலை இருந்தாலும் மக்களுடைய பார்வை இப்பொழுது எவ்வாறு இருக்கின்றது என்றால், தாங்கள் இந்த இடரில் இருந்து, இது உலகளாவிய ரீதியில் ஏற்பட்ட பிரச்சனை தான். இவ்வாறு வரலாம். ஒரு நெருக்கடி நிலையில் கீழே விழுந்தவர் தான் பியர்.
ம்.
அதை நாங்கள் யாரும் மறக்க முடியாது. ஏனென்றால் அமெரிக்காவால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு நெருக்கடியால் அவர் கீழே விழுந்த, அதாவது பாரிய பின்னடைவை சந்தித்திருந்தார். இப்பொழுது குறிப்பாக பார்த்தீர்களானால் கியூபெக் வந்து மிகவும் ஆபத்தான நிலையில் இருக்கின்றது. லிபரல் ஆதரவு அங்கே பலமாக பெருகிய நிலையில் பிரிவினைவாதம் கோருகின்ற கட்சியான பிளாக் கியூபெக்குவா பல ஆசனங்களை இழக்கப் போகின்றது என்பதை கருத்து கணிப்புகள் காட்டியிருக்கின்றன. அதே போல பிரிட்டிஷ் கொலம்பியாவில் இவ்வாறான லிபரல் ஆதரவு அலை என்பது 1968ற்கு பின் ஏற்பட்டுள்ளது என வன்கூவரை சேர்ந்த பிரதான செய்தி ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன.
ம்ஹ்ம்.
அதேவேளை அல்பர்டா அல்லது இந்த மாகாணங்கள், அங்கே உள்ள மாகாணங்களில் எல்லாம் ஆதரவை பெறுவதற்காக காரியவர்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த முயற்சிக்கான காரணம் ட்ரம்ப் அமெரிக்கா என்பதும், அது இப்பொழுது ஒரு காணியவர்கள் இந்த பிரச்சனை உலகளாவிய ரீதியில் இருக்கின்ற இந்த பொருளாதார பிரச்சனை இல்லாமல் வந்திருந்தால் இவ்வாறான ஒரு நிலையை எட்டியிருப்பாரா என்றால் நிச்சயமாக இல்லை. அதற்குரிய சந்தர்ப்பமே இல்லாத அளவுக்கு பியர் பொலிவியர் அவர்களுடைய ஆதரவு தளம் என்பது நீண்டிருந்தது.
சரி.
ஆனால்
ஆமா.
இப்போதைய நிலைமையில் இது மக்களால் தங்களுக்கு, அதாவது தங்களுடைய வாழ்க்கை இப்பொழுது பார்த்தீர்களானால் வீட்டு சந்தை, வட்டி வீத மற்றும் பொருட்களுக்கான விலை உயர்வு போன்றவற்றிலிருந்து மீள்வதற்கு எந்த அரசு தங்களுக்கு உதவும் என்கின்ற நிலையை மக்கள் பெரிதாக கருதுகின்றார்கள். ஏனென்றால் சில வேளைகளில் கன்சர்வேட்டிவ் கட்சி வந்தால் இந்த கொடுப்பனவுகள் அல்லது இந்த மீள் கொடுப்பனவு அல்லது இந்த தொழிலாளர்களுக்குரிய இந்த கொடுப்பனவுகள் எல்லாம் கட்டுப்பாடுகளை விதிக்கக்கூடிய அவர்களுடைய அரசு என்பது எந்த நாட்டிலும் அப்படித்தான் இருக்கும் என்பதில் சில கட்டுப்பாடுகளை அல்லது குறைப்புகளை மேற்கொள்ளலாம். ஆனால் லிபரல் போன்றவற்றில் காலத்தில் அவற்றில் இந்த அதிக கொடுப்பனவுகள், இப்ப குறிப்பாக நீங்கள் அந்த பெருந்தொற்று நோய் இடர்காலத்தை பார்த்தீர்களானால் அதில் லிபரல் ஆட்சியில் இருந்தபடியால் தான் இந்த சிறு தொழில், இந்த தொழில் வைத்திருந்தவர்களோ அல்லது வேலைக்கு சென்றவர்களோ வீட்டில் இருந்து கொண்டு $2000 பெறக்கூடியதாக இருந்தது. அதே இது கன்சர்வேட்டிவ் கட்சியாக இருந்திருந்தால் அந்த தொகை என்பது நிச்சயமாக ஒரு $1000 கூட இருந்திருக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் அரிது. அவர்கள் மேலதிகமான அந்த அதாவது இறுக்க நிலையில் பழமைவாதம் சார்ந்த கட்சியாக இருப்பதால் எந்த நிலை தங்களுக்கு சாதகம் என்பதை பார்த்துத்தான் செயற்படுவார்கள் என்பதுதான் உண்மையான விடயம்.
சரி, இந்த நிலையில் கனேடிய தமிழ் மக்கள், குறிப்பாக கனேடிய பிரஜையாக இருக்கின்ற தமிழர்கள், இந்த தேர்தல் அறிவிப்புகள் வெளிவருவதற்கு முன்னர் எடுத்த நிலைப்பாடு இனப்படுகொலை சார்ந்து எந்த கட்சி தங்களுக்கு ஆதரவாக இருக்கும் போன்ற நிலைப்பாடுகளில் அந்த விடயங்களை தீர்மானிக்கும் சக்தியாக இருந்தார்கள். இப்பொழுது இந்த கனேடிய தேசிய நீரோட்டத்தில் குறிப்பாக கனேடிய மக்கள் கனடா என்ற விடயத்தை முன்னுரைப்படுத்துகிறார்கள். இந்த நிலையில் முன்னர் சிந்தித்தது போன்று தமிழர்கள் சிந்திக்க வேண்டுமா, அல்லது ஒட்டுமொத்த கனேடியனாக இதில் சிந்திக்க வேண்டிய நிலை இருக்கிறதா? எவ்வாறு தீர்மானத்தை மேற்கொள்வது?
இல்லை, இங்கே குறிப்பிட வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், இந்த தமிழர்களுக்கான தீர்மானத்தை கொண்டு வந்தது லிபரல் கட்சி. அதை அதில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் அதனை கொண்டு வந்திருந்தார். கரியான சங்கரி அவர்கள் கொண்டு வந்திருந்தார். அனைத்து கட்சிகளும் ஆதரவு கொடுத்திருந்தன. அதன் பிறகான காலத்தில் பிஎஃப் பொலிவியா அவர்கள் தான் இனப்படுகொலை விவரத்தை ஐநா சபைக்கு கொண்டு செல்வேன் என்கின்ற ஒரு கூற்றை கூறியிருந்தாலும் அது சாத்திய பாடுகளற்ற ஒரு கூற்று, அது போலியான ஒரு கூற்று என்பதில் எந்தவித சந்தேகம் இல்லாமல் மக்கள் நம்ப வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனென்றால் காசா பிரச்சினை அது இனப்படுகொலை இல்லை, அங்கே நடப்பது இனப்படுகொலை அல்ல என்று கூறி அதை திட்டவட்டமாக மறக்கும் ஒருவரால் எவ்வாறு இந்த பிரச்சனையை கொண்டு செல்ல முடியும் என்றால் இவர்களுடைய பங்கு இருக்கின்றது. இங்கே விசாரிக்கப்பட வேண்டிய தேவை என்பது, அதாவது நீங்கள் ஒரு விடயத்தை கவனிக்க வேண்டும் என்றால், அரசியல்வாதிகள் இலங்கை அரசாங்கத்தின் செயற்பாட்டாளர்களால் மலினமாக திருப்பப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது எவ்வாறு என்றால், அந்த ஒரு இப்பொழுது கனடாவுக்கும் அமெரிக்காவுக்குமான பிரச்சனையில் அல்லது கனடாவுக்கும் உலக ரீதியில் உள்ள மற்ற நாடுகள் எவ்வாறு அதை கருத்தியலில் கொள்வது என்பதிலும் என்கேஜ்மெண்ட் தேவை. அதாவது வந்து எப்பொழுதும் தொடர்பாடல் இருக்க வேண்டும் அல்லது பேச்சுக்களில் ஈடுபட வேண்டும். இப்பொழுது குறிப்பாக கூறினீர்கள் என்றால் ஜேடி வேன்ஸ் அவர்கள் கனடாவிற்கு ஒரு மகாநாட்டுக்கு வருகின்ற பொழுது சகல கட்சிகளும் அவரை பகிஷ்கரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்த பொழுது, அது கன்சர்வேட்டிவ் கட்சியாக இருந்தால் என்ன, லிபரல் கட்சியாக இருந்தால் என்ன, கூறிய விடயம் என்கேஜ்மெண்ட் இருக்க வேண்டும், அதில் எந்த முறிவும் ஏற்படக்கூடாது என்று. ஆனால் இலங்கை விவகாரத்தில் மிகவும் அந்யோன்யமாக இதே பியர் பொலிவியர் அவர்கள் பேச்சுவார்த்தை மூலம் ஒரு தீர்வு வர வேண்டும் என்பதை விரும்பியவர், ஹாப்பர் விரும்பியவர், அவர்களை இலங்கையை தவிர்க்கும்படி அறிவுறுத்தப்பட்டு, குறிப்பாக இப்பொழுது கூறுங்கள், எவ்வாறு டேவிட் கமரோன் சென்று குடிசைகளுக்கு சென்றாரோ அவ்வாறு அங்கே நடந்த பொதுநலவாய மாநாட்டிற்கு ஹாப்பர் சென்று அந்த நாட்டில் வைத்தே இங்கே நடந்தது குற்றம், இவர்களுக்கு நீதி வேண்டும், இவர்களுடைய பகுதிக்கு செல்ல வேண்டும் என்று அங்கே சென்றிருந்தால் அது ஆரோக்கியமான முடிவு. அதனை விடுத்து அவரை அங்கே செல்லாமல் மறைமுகமாக தடுத்தது மற்றும் இந்த பியர் பொலிவியர் எடுத்த முயற்சி, அதில் நானும் பங்கு கொண்டிருந்தேன். என்னை பொறுத்தவரையில் ஹாப்பர் அவர்கள் இந்த தமிழ் மக்களுடைய இணைவிற்கு ஒரு உதவியாக இருந்தவர்களில் நானும் ஒருவர் என்றதில் எனக்கு உண்மைகள் பல தெரியும். இந்த உண்மைகளின்படி இனப்படுகொலை என்பது, இந்த ஆசீர்வாதம் என்பது பலர் அந்த பணம் கொடுத்து பணம் பெறுகின்ற போலி தமிழர்களால் மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு அபாயகரமான செயற்பாடு. அதில் பியர் பொலிவியர் சொல்வது என்பது அதிக ஒரு பகுடித்தனமான கருத்து. ஏனென்றால் அவரால் அவ்வாறு செயற்பட முடியாது. இப்பொழுது நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம், கனேடியர்களாக தமிழர்களுக்கு என்ன தேவை இருக்கின்றது, அவர்கள் எவ்வாறு அதனை கடந்து வர வேண்டும் என்பது. நிச்சயமாக இந்த இனப்படுகொலை என்பது விசாரிக்கப்பட வேண்டும் என்பதில் யாருக்குமே மாற்று கருத்தில்லை. ஆனால் அதில் பங்குதாரர்கள் யார் என்று, கனடா ஏன் தடுக்கப்பட்டது, கனடா ஏன் எவ்வாறெல்லாம் இந்த விடயங்களில் இருந்து தவிர்க்கப்பட்டது போன்றவையெல்லாம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டிய விடயங்கள். அவையெல்லாம் நாங்கள் 10ஓடு 11ஆக அந்த இப்பொழுது அவர்கள் கூறுகின்ற கருத்து என்னென்றால், நாங்கள் இனப்படுகொலை என்பதை லெகசியாக எடுத்து பரம்பரை பரம்பரையாக நாங்கள் அரசியல்வாதிகளை சந்திக்கின்ற பொழுது அதை கதைப்போம் என்று. அங்கே அவ்வாறு இல்லை. அங்கே ஒரு இனம் என்பது தனது வளர்ச்சி இல்லாமல் அவர்கள் அந்த போராட்ட களத்தில் இருந்தவர்கள் ஒரு வறுமையின் கீழ்கோட்டில் இருந்து கொண்டு வாடுகின்ற பொழுது அவர்களையே வைத்து வியாபாரம் நடத்துகின்ற ஒரு தொழில் என்பது நிச்சயமாக தமிழ் மக்களால் அடையாளம் காணப்பட வேண்டும்.
தொடர்ந்தும் இது பற்றி மேலதிக விவரங்களை நாங்கள் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில் பேசலாம். நன்றி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விவரங்களை தந்தமைக்கு. மீண்டும் மற்றொரு பொழுதிலே சந்திப்போம் சுரேஷ்.
நன்றி ராம், நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
CMR YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது CMR YouTube channel. CMR என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.